இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் மேற்கத்திய ஊடகங்கள் பல்வேறு உண்மைகளை மறைக்கின்றன என்றும், குறிப்பாக இந்தியாவை பாகிஸ்தான் தாக்கியதாக கூறும் செய்திகளுக்கு எந்த ஒரு வலுவான ஆதாரமும் அவர்களால் வழங்க முடியவில்லை என்றும் குற்றம் சாட்டினார். சென்னை IIT-யின் 62வது பட்டமளிப்பு விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பேசும்போதே அவர் இந்த கருத்துக்களை வெளியிட்டார். தன்னுடைய உரையில் இந்தியாவின் பாரம்பரிய நாகரிகம் 1000 ஆண்டுகளுக்கும் மேற்பட்டது என்றும், கொலோனியல் காலத்தில் அந்த நாகரிக உரிமைகள் அடக்கப்பட்டிருந்தன என்றும் தோவல் கூறினார். India தனது சுதந்திர தின நூற்றாண்டை முன்னிட்டு வரும் 22 ஆண்டுகளில் பலத்த சமூக, பொருளாதார மற்றும் பாதுகாப்பு முன்னேற்றங்களை அடையப் போவதாக அவர் நம்பிக்கை தெரிவித்தார். இதற்காக இன்றைய மாணவர்கள் தங்கள் பொறுப்பை உணர்ந்து நாட்டின் வளர்ச்சியில் பங்களிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். அதே சமயம் தொழில்நுட்ப வளர்ச்சியில் India எவ்வாறு தன்னம்பிக்கையுடன் முன்னேறி வருகிறது என்பதனையும் அவர் விளக்கினார். குறிப்பாக வெளிநாடுகளின் உதவியின்றி 5G நெட்வொர்க்கை உருவாக்கிய இந்தியாவின் முயற்சியை எடுத்துக்காட்டினார். சீனாவை விட குறைந்த செலவில் குறுகிய காலத்தில் நாம் இந்த சாதனையையும் அடைந்துள்ளோம் என பெருமிதத்துடன் கூறினார். அதேவேளை பாதுகாப்பு துறையில் உள்ள முன்னேற்றங்களை எடுத்துக்காட்டும் வகையில் ஆபரேஷன் சிந்தூர் பற்றி அவர் கூறினார். அந்த தாக்குதலில் India 9 தீவிரவாத இலக்குகளை துல்லியமாக தாக்கியது என்றும், எல்லையை கடந்தும் தொலைதூர இலக்குகளையும் இலக்காக்கியதாக கூறினார். இந்த நடவடிக்கை 23 நிமிடங்களில் முழுமையாக முடிக்கப்பட்டது என்றும், இது உள்நாட்டு ஆயுதங்களின் திறனுக்கு ஒரு சான்றாக இருப்பதாகவும் அவர் கூறினார். எல்லாவற்றுக்கும் மேலாக மேற்கத்திய ஊடகங்கள் India மேற்கொண்ட பொறுமையையும் நாடாக எடுத்துக்கொண்ட தன்னழுத்தம் மற்றும் ஒழுங்கையும் உணராமல் தகவல்களை ஒரு பக்கமாக பதிவு செய்கின்றன எனவும் தோவல் விமர்சித்தார். பாகிஸ்தான் இந்தியாவை தாக்கியது என்றால் அதன் ஆதாரமாக ஒரு ஒளிப்படம் கூட அவர்களால் காட்ட முடியுமா என்ற கேள்வியையும் அவர் எழுப்பினார். அவர் மேலும் கூறுகையில், பாகிஸ்தான் இந்தியாவில் ஒரு கண்ணாடியை கூட உடைக்க முடியவில்லை என்றார். India மீது தாக்குதல் நடத்தப்பட்ட நிலையில் நாட்டின் பதிலடி நடவடிக்கைகள் குறித்து ஊடகங்கள் முறையான தகவல்களை பகிரவில்லை என்றும், உண்மைகளை விரிவாக பரிசீலிக்காமல் ஒரு வரியில் ஒரு போரின் முழு கதையையும் சுருக்க முயல்கிறார்கள் என்றும் விமர்சித்தார். நாட்டின் நாகரிக ஒழுங்கும் அவசரத்திலும் நிதானம் காட்டும் திறனும் தான் இந்தியாவின் உண்மையான அடையாளம் என்பதை இளைஞர்கள் நினைவில் கொள்ள வேண்டும் என்றும் அவர் உரையை முடித்தார்.